விஷாலுக்கே இந்த கதினா நாளைக்கு வந்து ஒரு புதுமுக நடிகனுக்கோ இல்லை ஒரு தெரியாத ஒரு புதுமுக ஒரு ஒரு ப்ரொடியூசருக்கோ என்ன கதின்றது அது கண்டிப்பாக வந்து நான் தெரியப்படுத்துகிற ப படுத்த வேண்டிய என்னோடய கட்டாயம் இது வந்து சிஎமுக்கும் சரி கலெக்டருக்கும் சரி திருச்சி கலெக்டருக்கும் சரி திருச்சி எஸ்பிக்கும் சரி போலீஸ் ஸ்டேஷனுக்கும் சரி எல்லாருக்கும் நான் வந்து சொல்ல விருப்பப்படுறது இது வந்து நீங்கள் செய்கிறது கட்ட பஞ்சாயத்து வேறு எதுவுமே கிடையாது எனக்கு பரவாயில்ல வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகாம இருக்கிறது வந்து அது உங்களோட அலட்சியம் தான் ஆனா அந்த அலட்சியத்தை பார்த்துட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன் வேர்வை சிந்தி உழைக்கிற ஒரு நடிகர் தயவு செஞ்சு யாரோட உழைப்பு ஓட விளையாடாதீங்க வணக்கம் சார் நான் விஷால் பேசுறேன் நடிகர் விஷால் பேசுறேன் ரத்னம் படம் திரைப்படம் ஏப்ரல் டுவெண்ட்டி சிக்ஸ்த் வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகும் போது அந்த படத்தோட கதாநாயகன் விஷால் பேசுறேன் அதுக்கப்புறம் பொதுச் செயலாளர் நடிகர் சங்கத்தோட பொதுச் செயலாளர் அது கூட நீங்கள் வச்சுக்கலாம் அந்த பதவி சார்ந்த விஷயில் பேசுகிறேன் இது வந்து திரு இது டிடி ஏரியா அதாவது திருச்சி தஞ்சாவூர் டிஸ்ட்ரி டிஸ்ட்ரிக்ட் அசோசியேஷன் தியேட்டர் உரிமையாளர்கள் சங்கம் திரு சிதம்பரம் அவர்கள் அவர் தான் செக்ரட்டரி அது போக வந்து திரு மீனாட்சி அவர்கள் பிரசிடெண்ட் அவர்களுக்கு இந்த வாய்ஸ் நோட் நான் பதிவு பண்ணுறேன் ஏன்னா திரு மீனாட்சி அவர்களுக்கு ஃபோன் பண்ணால் அவர் நீங்கள் செக்ரட்டரிக்கு ஃபோன் பண்ணுங்கன்னு சொல்கிறாரு இதெல்லாம் எதுக்கு நான் பதிவு பண்ணுறேன்னா ஒரு சம்பந்தமே இல்லாத ஒரு கடிதம் வந்திருக்கு இந்த மாதிரி வந்து விஷால் வந்து ச காசு கொடுக்கணும் பாக்கி இருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு நபர் வந்து கொடுத்துருக்காரு அவர் உங்கள் சங்கத்தோட நான் மெம்பரும் கிடையாது சம அது லெட்டர் வந்து நான் காசு கொடுக்கணுன்ற விஷயத்துக்கான எந்த முகாந்திரமும் எந்த ஆதாரமும் கிடையாது அதை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து இப்போ வரைக்கும் தேட்டரு போட விடாமல் வெள்ளிக்கிழமை என் திரைப்படம் ரிலீஸ் ஆகுது இப்போ வரைக்கும் எந்த தேட்டர் ஓனர் கேட்டாலும் நீங்கள் வந்து என்னை சுத்தலில் விட்றீங்க இது வந்து சார் சாருக்கிட்ட பேச சொல்கிறீங்க ஃப்ரான்ஸி சாருக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது முதல்ல எனக்கும் அந்த நபருக்கும் சம்மந்தமே கிடையாது முதல்ல நான் கேட்குற கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க நான் கேட்ட கேள்வி ஒரே ஒரு கேள்வி தான் ஒருவேளை நான் கொடுக்க வேண்டியதாக இருந்தால் அது அக்ரிமெண்ட்டாக இருக்கா விஷால் சைன் பண்ணியிருக்கானா அதுதான் அதுதான் நாங்கள் பார்க்குறது ஏன்னா நானும் ஒரு பொதுச் செயலாளராக ஒரு நடிகருக்கு வந்து பாக்கி இருந்தால் அவங்க வந்து ஒரு அக்ரிமெண்ட்டோ ஏதோ ஒரு காப்பி கொடுத்தா தான் நாங்கள் ப்ரொடியூசர் சங்கமோ இல்லை ஃபெடரேஷனுக்கோ நாங்கள் வந்து லெட்டர் கொடுத்து நாங்கள் வந்து சம்பள பாக்கி வாங்குவோம் இதுதான் வந்து நடைமுறை செயலில் நடக்கிற ஒரு விஷயம் நம்ம தமிழ் சினிமா துறையில் இப்போ ஃபெட்ரேஷன் இல்லாமல் இல்லை த தயாரிப்பாளர் சங்கம் இல்லாமல் இல்லை ஒரு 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 ஃபைனான்சியரோட அனுமதி இல்லாமல் நாங்கள் வந்து படத்தை ரிலீஸ் பண்ண முடியாது ஒரு ஆதாரம் தேவை அந்த ஒரு பொ பொதுவான ஒரு ஆதாரம் இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு வெறும் ஒரு கடிதம் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து எல்லா உரிமையாளர்களுக்கும் வந்து நீங்கள் வந்து இந்த படத்தை போடக்கூடாதுன்னு சொல்லி இப்போ வரைக்கும் வந்து என்னை சுத்தலில் விட்டுறீங்க அதாவது ஒரு நடிகன் விஷாலாக நான் பேசிகிட்ருக்கேன் இப்போது இந்த படத்துக்கும் எனக்கு சம்மந்தமே கிடையாது நான் இந்த படத்தில் நடிச்சிருக்கேன் இந்த நபருக்கும் எனக்கும் சம்மந்தம் கிடையாது நான் வந்து அவருக்கு காசு கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது கிடையாது நான் வந்து அதுக்கான ப்ரூஃபும் கொடுக்க தேவையில்லை நீங்கள் வந்து கேட்க வேண்டிய ஆள் வந்து அவங்க கிட்டே தான் கேட்கணும் ப்ரூஃப் அவங்க தான் வந்து உங்களுக்கு ப்ரூஃப் கொடுக்கணும் ஆதாரம் கொடுக்கணும் ஏன் நான் கொடுக்குறேன்னா இல்லையா நான் சைன் பண்ணியிருக்கேனா இல்லையா ஏதோ ஒரு ஆதாரம் இருந்ததுன்னா நீங்கள் காட்டுங்க நான் வந்து உண்மையிலே கொடுக்கணுன்னா நான் நான் கண்டிப்பாக கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துச்சுன்னா கொடுக்குறேன் ஆனால் எந்த வித ஆதாரம் இல்லாமல் ஏன்னா வந்து நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணி நேரமாக சுத்தலில் போட்டுருக்கீங்க திரு சிதம்பரம் அவர்கள் வந்து கால் வெயிட்டிங்கில் இருக்கு நான் ஃபோன் பண்ணும்போது ஆனால் திரும்ப கோ ஃபோன் பண்ணிணா வந்து ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாரு இப்போ வரைக்கும் ஃபோன் எடுக்கல ஃப்ரான்சிஸ் சாரும் ஃபோன் எடுக்கல இப்படி சுத்தலில் போட்டதுக்கப்புறம் என் நண்பர் சீனு சார் வந்து இந்த படத்தை வாங்கியிருக்காரு இப்போ நார்த்து சவுத்து என் நண்பர் அவர் அந்த நான் நட்பு ரீதியில் வந்து அவரை வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி பண்ணி கொடுங்க சார் ஏன்னா வந்து புக்கிங் ஆரம்பிச்சாச்சு ஒரு திரைப்படம் வந்து வர்ந்து வர்றதே பெரிய விஷயம் ஒரு திரைப்படம் வந்து நல்லா ஓடுறதே பெரிய விஷயம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் இந்த மாதிரி பண்ணும்போது இதுக்கு பேர் வந்து கட்ட பஞ்சாயத்து கட்ட பஞ்சாயத்துக்கு என்ன விஷயம் அப்படின்றது நான் அதுக்கு அடுத்தது நான் வரேன் இது வந்து உங்களுக்கு மட்டும்தான் நான் பதிவு பண்ணுறேன்னு நினைக்காதீங்க இது வந்து சிஎமுக்கும் சரி கலெக்டருக்கும் சரி திருச்சி கலெக்டருக்கும் சரி எ திருச்சி எஸ்பிக்கும் சரி போலீஸ் ஸ்டேஷனுக்கும் சரி எல்லாருக்கும் நான் வந்து சொல்ல விருப்பப்படுறது இது வந்து நீங்க செய்யறது கட்ட பஞ்சாயத்து தவிர்த்து வேறு எதுவுமே கிடையாது இதோட வார்த்தை வந்து இதுக்கு பேர் கட்ட பஞ்சாயத்து நீங்க வந்து கேங்கரு கோட்டு நடத்துறீங்க இந்த வீ இந்த இந்த பதிவு வந்து தயவு செஞ்சு நான் உங்களுக்கு நான் ஏதோ கோவத்துல சொல்றேன்னு நினைக்காதீங்க ஏன் நான் இந்த பதிவு பண்ணுறேன்னா விஷாலுக்கே இந்த கதினா நாளைக்கு வந்து ஒரு புதுமுக நடிகனுக்கோ இல்லை ஒரு தெரியாத ஒரு புதுமுக ஒரு ஒரு ப்ரொடியூசருக்கோ என்ன கதின்றது அது கண்டிப்பாக வந்து நான் தெரியப்படுத்துகிற படுத்த வேண்டிய என்னோடய கட்டாயம் வந்து என்னோடய கடமைன்னு நான் நினைக்கிறேன் என்ன பத்தொம்போது வருஷம் ஆச்சு நான் எத்தனையோ படங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்கேன் ஆனால் நீங்கள் வந்து ஃபோன் எடுக்காததுனால எனக்கு தியேட்டர் போடாததுனால எனக்கு பரவாயில்ல வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகாமல் இருக்கிறது வந்து அது உங்களோட அலட்சியம் தான் ஆனால் அந்த அலட்சியத்தை பார்த்துட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன் இந்த பதிவு வந்து முதல்ல வந்து நான் எல்லாருக்கும் நான் வந்து ஷேர் பண்ண இப்போ நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கும்போது உங்களுக்கு நான் எப்படி பதிவு ஷேர் பண்ணுறேனோ எல்லாருக்கும் நான் கலெக்டர்லேருந்து எல்லாருக்கும் ஷேர் பண்றேன் ஏன்னா இதுக்கு பேரு கட்ட பஞ்சாயத்து நீங்கள் வந்து கட்ட பஞ்சாயத்தில் ஈடுபடும் போது கண்டிப்பாக அதுக்கான வந்து ஒரு ஒரு சட்டம்னு ஒன்று இருக்குது நான் அந்த நீங்கள் எப்படி வந்து ஒரு சம்பந்தமே இல்லாத ஒரு கடிதம் வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டு நீங்கள் நீங்கள் வந்து நடவடிக்கை எடுக்கிறீங்களோ எனக்கு ஒரு உரிமை இருக்குது இந்த இந்த நாட்டில் நானும் வந்து எனக்கு இந்த இதுக்கான என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அந்த நடவடிக்கை எடுக்க எடுக்கிறதுக்கான முயற்சி எடுக்க விட்டுறாதீங்க தயவு செஞ்சு நீங்கள் வந்து ஆதாரமாக கேளுங்க ஆதாரத்து இல்லாமல் நீங்கள் ஃபோன் எடுக்காமல் இருக்கிறது வந்து சத்தியமாக வந்து இது என்னால மு இருக்க முடியாது செக்ரட்டரி டு செக்ரட்டரி நீங்க ஃபோன் எடுக்கல ஒரு நடிகன் டு செக்ரட்டரி ஃபோன் எடுக்கல சம்பந்தமே இல்லாத ஒரு நபருக்கு ஒரு செக்ரட்டரி ஃபோன் எதுக்கு எதுக்கு ஒரு ஒரு வந்து போன் தேதி ஒருத்தர் வந்து ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி ரிலீஸ் ஆகுற ஒரு படத்துக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கிறாருன்னா அதுலேயே உங்களுக்கு தெரியும் பாதி குற்றவாளின்னு நடத்தும் ஏன் ஏப்ரல் பத்தொன்பது வரலாம் ஏன் ஏப்ரல் ஒன்று வரலாம் ஏன் ஃபெப்ரவரியிலே வரலாம் ஏன் முந்தின படத்து கூட வரலாம் எதுவுமே இல்லாமல் ரெண்டு நாள் முன்னாடி வர ஒரு நபருக்கு வந்து நீங்கள் வந்து ஆதாரமே இல்லாத ஒரு கடிதத்துக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறீங்கன்னா நான் சத்தியமாக வந்து இந்த பதிவை வந்து எல்லாருக்கும் நான் வந்து ஷேர் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்துடுச்சு அது வந்து இப்போ நான் ஷேர் பண்ணுறேன் நீங்கள் தயவு செஞ்சு இது வந்து தப்பாக நினைக்காதீங்க எதாவது கோவத்தில் விஷாலில் பண்ணுறான் அப்படின்னு நினைக்காதீங்க நான் பதிவு பண்ணுறேன் நம்ம நாட்டில் வந்து கட்ட பஞ்சாயத்துக்கு என்ன சட்டம் அதுக்கான என்ன நடவடிக்கைன்றது உங்களுக்கும் தெரியும் இதுக்கு மேல நான் இந்த பதிவை முடிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம் வயசுல நீங்கெல்லாம் பெரியவங்க நான் எல்லாம் வந்து வளர்ந்து வர கலைஞ கஷ்டப்படுற கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி உழைக்கிற ஒரு நடிகன் தயவு செஞ்சு யாரோட உழைப்பு விளையாடாதீங்க புரியுதுங்களா நீங்க போன் எடுக்காம இருக்கிறதுனால வந்து கண்ணு க பூனை கண்ணை மூடினா உலகம் இருட்டுருவோன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி தயவு செஞ்சு நினைக்காதீங்க இது வந்து நான் வி விட்டுற மாட்டேன் இது உங்களுக்கு பதிவு இது முக்கியமாக சிதம்பரம் சார் நீங்கள் கால் வெயிட்டிங்லேயே இருங்க நீங்கள் ஃபோன் எடுக்காமலே இருங்க ஆனால் நீ நீங்கள் எவ்வளோ நேரம் ஃபோன் எடு